வணக்கம் நண்பர்களே. பொன்னியின் செல்வன் நாவலுடைய மூன்றாம் பாகத்துல இருபத்தி எட்டாவது அத்தியாயம். போன அத்தியாயத்துல அனிருத்த பிரம்மராயர் நம்ம வந்தியத்தேவன் மேல குந்தவைக்கு ஒரு மிகப்பெரிய சந்தேகத்தையே கிளப்பி விட்டுட்டார். அவர் பேசுனதை கேட்ட குந்தவை வந்தியத்தேவன் நந்தினியுடைய ஒற்றனாக இருப்பானோ அப்படிங்கிற அளவுக்கு சந்தேகப்பட ஆரம்பிச்சுட்டா. அவளுடைய மனதை முழுதாக அவர் கலக்கி விட்டார். இந்த அத்தியாயத்துல ஆதித்த கரிகாலனும் நந்தினியும் சந்திச்சுக்க போறாங்க அப்படிங்கிற விஷயத்த முதன் மந்திரி குந்தவைக்கு சொல்றார். அது எத்தனை ஆபத்தான விஷயம் அப்படிங்கிறத பத்தி அவங்க ரெண்டு பேரும் கலந்துரையாடிக்க போறாங்க. வாங்க என்ன பேசிக்கிறாங்கன்னு படிச்சு தெரிஞ்சுக்கலாம். இருபத்தி எட்டாம் அத்தியாயம் ஒற்றனுக்கு ஒற்றன். மௌனமாயிருந்த அரசிலம் குமரியை பார்த்து முதன் மந்திரி அனிருத்தர், தாயே, ஏன் பேசாமல் இருக்கிறாய்? வந்தியத்தேவனை இன்னமும் நீ நம்புகிறாயா என்று கேட்டார். ஐயா அமைச்சர் திலகமே, நான் என்ன சொல்லட்டும்? இன்னும் சற்று நேரம் தாங்கள் பேசிக்கொண்டே போனால் என்னை நானே சந்தேகிக்கும்படி செய்து விடுவீர்கள் போல் இருக்கிறதே என்றாள் இளவரசி. காலம் அப்படி இருக்கிறதம்மா. யாரை நம்பலாம் யாரை நம்பக்கூடாது என்று தீர்மானிப்பது இந்த நாளில் அவ்வளவு சுலபம் இல்லைதான். நாலாபுறமும் அவ்வளவு விரோதிகள் சூழ்ந்திருக்கிறார்கள். அவ்வளவு மர்மமான சூழ்ச்சிகள் நடந்து வருகின்றன என்றார் முதன் மந்திரி அனிருத்தர். ஆனாலும் தங்களுக்கு தெரியாத மர்மமும் தாங்கள் அறியாத சூழ்ச்சியும் இராது என்றே தோன்றுகிறது. நான் அனுப்பிய தூதனை பற்றி அவ்வளவு விவரங்களையும் எப்படி தெரிந்து கொண்டீர்கள் என்று கேட்டாள் குந்தவை தேவி. அம்மணி, நான் ஆயிரம் கண்களும் இரண்டாயிரம் செவிகளும் படைத்தவன். நாடெங்கும் அவை பரவி இருக்கின்றன. பழுவூர் அரண்மனையில் என் ஆட்கள் இருக்கிறார்கள். பழுவூர் இளையராணியின் மெய்க்காவலர்களிலே எனக்கு செய்தி அனுப்புகிறவன் ஒருவன் இருக்கிறான். ஆழ்வார்க்கடியானைப் போல் ஊரூராக அலைந்து திரிந்து செய்தி கொண்டு வருகிறவர்கள் பலர் இருக்கிறார்கள். சுற்றுப்புற நாடுகளிலோ நான் அறியாமல் எந்த காரியமும் நடைபெற முடியாது என்றுதான் எண்ணிக்கொண்டிருக்கிறேன். ஆயினும் யார் கண்டது? என்னையும் ஏமாற்றக்கூடியவர்கள் இருக்கலாம். நான் அறியாத மர்மங்களும் நடைபெறலாம். இவ்வாறு முதன் மந்திரி சொன்னபோது பொன்னியின் செல்வன் இப்போது சூடாமணி விகாரத்தில் இருப்பதும் இந்த பொல்லாத மனிதருக்கு தெரியுமோ என்ற எண்ணம் குந்தவைக்கு உண்டாயிற்று. அதை அவள் வெளியிடாமல் மிகுந்த சிரமத்துடன் அடக்கி கொண்டாள். ஐயா, நீங்கள் சொல்வதெல்லாம் உண்மையாக இருக்கலாம். ஆனால் அந்த வாணர்குல வீரன் பழுவூர் ராணியின் ஒற்றனாயிருப்பான் என்று மட்டும் என்னால் நம்ப முடியவில்லை. அவனை தயவு செய்து விடுதலை செய்து விடுங்கள் என்றாள்.
நன்றாக யோசித்து பாரம்மா. அந்த பெண் நந்தினியிடம் மாயமந்திர சக்தி ஏதோ இருக்கிறது. சிவபக்தன் மதுராந்தகன் அவளுடைய வலையில் விழுந்து ராஜ்யத்தில் ஆசை கொண்டான். சம்புவரையரின் மகன் கந்தன்மாறன் அவளுடைய ஓலையை எடுத்துக்கொண்டு ஆதித்த கரிகாலனிடம் போயிருக்கிறான். பழுவேட்டரையர்களின் பரம விரோதியாயிருந்த பார்த்திபேந்திரன் இன்று பழுவூர் ராணியின் அடிமையாகி விட்டான். சோழ ராஜ்யத்தை இரண்டாக பிரித்து மதுராந்தகனுக்கு ஒரு பகுதியும் ஆதித்த கரிகாலனுக்கு ஒரு பகுதியும் கொடுத்து ராஜி செய்து வைக்கவும் அவன் முன் வந்திருக்கிறான். இது என்ன அக்கிரமம்? ராஜ்யத்தை இரண்டாக பிரிக்கவாவது? எங்கள் குலத்து முன்னோர்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டு ஒன்று சேர்த்து பெரிதாக்கிய மகா சாம்ராஜ்யம் இது. ராஜ்யத்தை பிரிப்பதை நீ விரும்ப மாட்டாய், நானும் விரும்பவில்லை தாயே. பத்து நாட்களுக்கு முன் இந்த யோசனையை சொல்லியிருந்தால் பார்த்திபேந்திரனும் பொங்கி எழுந்திருப்பான். இப்போது அவனே இந்த ஏற்பாட்டுக்கு முதன்மையாக நிற்கிறான். இது என்ன விந்தை? அந்த பழுவூர் ராணியிடம் அப்படிப்பட்ட மாயசக்தி என்னதான் இருக்கும்? இளவரசி, அதை நான் உன்னிடம்தான் கேட்க வேண்டும் என்று இருந்தேன். நீ என்னை கேட்கிறாய். போகட்டும், வந்தியத்தேவன் மட்டும் அவளுடைய மாயசக்திக்கு உட்பட மாட்டான் என்று எதனால் நீ அவ்வளவு நிச்சயமாகச் சொல்கிறாய்? ஐயா, காரணம் கேட்டால் எனக்கு சொல்லத் தெரியவில்லை. மனதுக்கு மனதே சாட்சி என்பார்கள். வாணர்குல வீரன் அத்தகைய துரோகம் செய்ய மாட்டான் என்று என் மனதில் ஏதோ நிச்சயமாக தோன்றுகிறது. அப்படியானால் அதை பரீட்சித்து பார்த்து விடலாம் அம்மா. அப்படி என்ன பரீட்சை? காஞ்சிக்கு ஒரு தூதனை நான் உடனே அனுப்பியாக வேண்டும். ஆதித்த கரிகாலனுக்கு மிக நம்பிக்கையான ஆளிடம் அவசரமாக ஓலை கொடுத்து அனுப்ப வேண்டும். என்ன விஷயம் பற்றி? சற்று முன்னால் நந்தினியை விஷ நாகம் என்று நீ சொல்லிவிட்டு அதற்காக மன்னிப்பு கேட்டுக்கொண்டாய். உண்மையில் விஷ நாகத்தை விட அவள் பன்மடங்கு கொடியவள். இந்த சோழ குலத்தை அடியோடு நாசம் செய்து பூண்டோடு ஒழித்து கட்ட அவள் திட்டமிட்டிருக்கிறாள். கடவுளே, இது என்ன பயங்கரம் என்று குந்தவை கூறிய போது அவளுடைய உள்ளக்கடல் பற்பல எண்ண அலைகளினால் கொந்தளித்தது. உன் தமையன் ஆதித்த கரிகாலனை கடம்பூர் அரண்மனைக்கு அழைக்கும்படி அவள் சம்புவரையரை தூண்டியிருக்கிறாள். சம்புவரையர் மகள் ஒருத்தியையும் பழுவேட்டரையர் குமாரி ஒருத்தியையும் கரிகாலனுக்கு மணம் செய்விப்பது பற்றி பேசி வருகிறாள். ராஜ்யத்தை இரண்டாக பிரித்து ராஜி செய்விக்கும் விஷயத்தையும் அங்கே முடிவு செய்ய போகிறாளாம். இவையெல்லாம் வெளிப்படையான பேச்சு. ஆனால் அவளுடைய அந்தரங்கத்தில் என்ன நோக்கம் வைத்திருக்கிறாளோ அது யாருக்கும் தெரியாது. எல்லாம் அறிந்தவன் என்று கர்வம் கொண்டிருக்கும் என்னால் கூட அவள் நோக்கத்தை பற்றி அறிய முடியவில்லை. அதை பற்றி நாம் என்ன செய்ய வேண்டும் ஐயா? ஆதித்த கரிகாலன் கடம்பூர் மாளிகைக்கு போகாமல் எப்படியாவது தடை செய்ய வேண்டும். அதற்குத்தான் நீயும் நானும் வந்தியத்தேவனிடம் ஓலை கொடுத்து அனுப்ப வேண்டும். நம்முடைய விருப்பத்தை மீறி கரிகாலன் கடம்பூர் மாளிகைக்கு புறப்படும் பட்சத்தில் வந்தியத்தேவனும் அவனுடன் போக வேண்டும். உடம்பை பிரியாத நிழலைப் போல அவன் உன் தமையனை தொடர்ந்து காவல் புரிய வேண்டும். நந்தினியை தனியாக சந்திப்பதற்கு கூட அவன் இடம் தரக்கூடாது.
குந்தவை பெருமூச்சு விட்டாள். முதன் மந்திரி கூறுவது எவ்வளவு முக்கியமான காரியம் என்பதை அவள் உணர்ந்தாள். எல்லா விவரங்களும் அறிந்து அவர் சொல்கிறாரா அல்லது ராஜாங்க நோக்கத்தை மட்டும் வைத்துக் கொண்டு சொல்கிறாரா என்று அவளால் ஊகிக்க முடியவில்லை. ஐயா, அவர்களுடைய சந்திப்பை தடுப்பது அவ்வளவு முக்கியமான காரியம் என்று ஏன் கருதுகிறீர்கள் என்று கேட்டாள். அம்மணி, வீரபாண்டியனுடைய ஆபத்துதவிகள் சிலர் சோழர் குலத்தை பூண்டோடு அழிக்க சபதம் செய்திருக்கிறார்கள். அவர்களுக்கு பெரிய பழுவேட்டரையருடைய பொக்கிஷத்திலிருந்து புதிய தங்க காசுகள் போய்க் கொண்டிருக்கின்றன. இதை காட்டிலும் இன்னும் ஏதேனும் நான் இதை பற்றி சொல்ல வேண்டுமா? வேண்டாம் என்று அவள் முணுமுணுத்தாள். சூடாமணி விகாரத்தில் சுரத்துடன் படுத்திருக்கும் இளவரசனின் நினைவு அவளுக்கு வந்தது. பொன்னியின் செல்வனையும் அபாயங்கள் சூழ்ந்திருக்கலாம் அல்லவா? ஐயா, சோழ நாட்டுக்கு விபத்துக்கு மேல் விபத்தாக வந்து கொண்டிருக்கும் இந்த சந்தர்ப்பத்தில் தாங்கள் முதன் மந்திரியாயிருப்பது அதிர்ஷ்டம்தான். என் தம்பியின் விஷயமாக என்ன ஏற்பாடு செய்தீர்கள் என்று கேட்டாள். சோழ நாட்டில் உள்ள எல்லா சிவாலயங்களிலும் விஷ்ணு ஆலயங்களிலும் இளவரசருடைய சுகக்ஷேமத்தை கோரி பிரார்த்தனை செய்து அர்ச்சனை அபிஷேகம் நடத்தச் சொல்லியிருக்கிறேன். அப்படியே புத்த விகாரங்களிலும் சமண பள்ளிகளிலும் பிரார்த்தனை செய்ய போகிறார்கள். நாகைப்பட்டினம் சூடாமணி விகாரத்தில் புத்த பிக்ஷுக்கள் ஒரு மண்டலம் விசேஷ பிரார்த்தனை நடத்தப் போகிறார்கள். வேறு என்ன செய்யலாம் என்று நீ சொல்கிறாய்? சூடாமணி விகாரத்தை பற்றி சொல்லும் போது முதன் மந்திரியின் முகத்தில் ஏதேனும் மாறுதல் ஏற்படுகிறதா என்று குந்தவை கவனித்தாள். ஒன்றுமே தெரியவில்லை. ஐயா, சூடாமணி விகாரம் என்றதும் ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வருகிறது. சூடாமணி விகாரத்தின் மீது பெரிய பழுவேட்டரையர் ஏதோ கோபம் கொண்டிருக்கிறாராம். இலங்கையில் பிக்ஷுக்கள் இளவரசருக்கு முடிசூட்டுவதாக சொன்ன செய்தி வந்ததிலிருந்து அந்த கோபம் முற்றி இருக்கிறதாம். இளவரசர் காணாமல் போனதற்கு பழியை சூடாமணி விகாரத்தில் உள்ள பிக்ஷுக்களின் மீது சுமத்தினாலும் சுமத்துவார்கள். அதற்கு தக்க பாதுகாப்பு தாங்கள்தான் செய்ய வேண்டும் என்று சொன்னாள். உடனே செய்கிறேன் அம்மா. சக்கரவர்த்தியின் கட்டளையுடன் சூடாமணி விகாரத்தை பாதுகாக்க ஒரு சிறிய சைன்யத்தையே வேண்டுமானாலும் அனுப்பி வைக்கிறேன். வந்தியத்தேவனை காஞ்சிக்கு அனுப்புவது பற்றி என்ன சொல்கிறாய்? ஐயா, அவ்வளவு முக்கியமான காரியத்துக்கு வேறு யாரையாவது அனுப்புவது நல்லதல்லவா? உனக்கு மட்டும் அவனிடம் நம்பிக்கை இருந்தால் அவனையே அனுப்ப விரும்புகிறேன். அவனுடைய வீரசாகச செயல்களை பற்றியும் தெரிந்து கொண்டிருக்கிறேன். எதற்கும் அஞ்சாத அசகாய சூரனையே இந்த காரியத்துக்கு நாம் அனுப்ப வேண்டும். இன்றைக்கு நான் அரண்மனை முற்றத்துக்கு வந்து கொண்டிருந்த போது என் கண்ணாலேயே பார்த்தேனே, அந்த வைத்தியனை என்ன பாடுபடுத்தி விட்டான். நான் குறுக்கிட்டு தடுத்திராவிட்டால் வைத்தியர் மகன் யமனுக்கு வைத்தியம் செய்ய போயிருப்பான். இளைய பிராட்டி இதை கேட்டு பூரிப்படைந்தாள். ஆயினும் சிறிய தயக்கத்துடன், வீரனாயிருந்தால் மட்டும் போதுமா? படபடப்புக்காரனாய் இருக்கிறானே, எவ்வளவு விரைவில் சண்டை தொடங்கிவிட்டான்.
அதற்கு வேணுமானால் பின்னோடு என்னுடைய சீடன் திருமலையையும் அனுப்பி வைக்கிறேன். நிதானமான யோசனைக்கு பெயர் போனவன் ஆழ்வார்க்கடியான் என்றார் அனிருத்தர். இளைய பிராட்டி தன் மனதிற்குள், இவருடைய உள்ளத்தில் இருப்பதை கடவுளும் அறிவாரோ என்னமோ தெரியவில்லை, ஒற்றனுக்கு துணையாக ஒற்றன் ஒருவனையே அனுப்பி வைக்க விரும்புகிறார் போலும் என்று எண்ணிக்கொண்டாள். இதோடு இருபத்தி எட்டாவது அத்தியாயம் முடிந்தது. முதன் மந்திரியின் விருப்பத்தின்படி நம்ம வந்தியத்தேவன் ஆதித்த கரிகாலரை சந்திக்க புறப்பட போகிறான். மறுபடியும் அவனை சிறையிலிருந்து வெளியே கொண்டு வந்து முதல் மாதிரியே ஒரு ஓலையை கொடுத்து பெரிய இளவரசனிடம் அனுப்ப போறாங்க. அவன் போகின்ற காரியம் வெற்றி அடைந்ததா தோல்வி அடைந்ததா அப்படிங்கிறத இனி வர்ற அத்தியாயங்களை படிச்சு தெரிஞ்சுக்கலாம்.